சரி,
என்னுடைய
அதிகமாக இருக்கு நம்பரு.
பார்த்துட்டு பார்த்துட்டு அருமையாக இருக்கு.
ரெடியா?
ஃபேண்டாஸ்டிக்.
இன்றைய சமுதாயத்தில் புரையோடி கிடக்கிற சாதியத்தின் வேர்களில் அமிலம் ஊற்ற வேண்டும் என்கிற ஒரு கருத்தை வலியுறுத்தி அய்யனாரும் அவன் தம்பிகளும் என்ற ஒரு குறும்படத்தை வெங்காயம், பயோஸ்காப் போன்ற திரைப்படங்களை எடுத்து தமிழக மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கிற சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் அய்யனாரும் அவன் தம்பிகளும் என்ற திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார்.
ட்ரிபிள் ஃபோர்.
முனைவர் டாக்டர் திருமாவளவர் அவர்கள் இன்று அதை வெளியிடுகிறார்.
ஒரு நிமிடம் சொல்லுங்க.
இந்த குறும்படத்தின் இது ஒரு ஒரு நிமிட குறும்படம். இது அனைத்து தளங்களிலும் இது நாளை அல்லது நாளை மறுதினம் ஒளிபரப்பாகும். அனைவரும் இதை காண்டு கண்டு பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நிமிடங்கிறது அது ஒரு முக்கியமான சிறப்பு. அதை விட அதில் அந்த கான்ஸ் கான்செப்ட் ரொம்ப அட்டகாசமான கான்செப்ட், ரொம்ப அருமையான கான்செப்ட்.
இப்போ வேலு பிரபாகரன் விட்டு
அதை அப்படியே இப்போ அதை ஒளிபரப்பிடலாம். அந்த
ஆ, பண்ணிவிடுங்க.
அதில் அதில் இருக்கு, இதில் இருக்குங்களா?
ம் நான் டச் பண்ணுறேன்.
ஆ, பாருங்க.
வீடியோ எடுங்க.
கேசவாய நமக. ஓம் நாராயணாய நமக. தோ இவாதான் மாதா பிதா.
ஆ.
தோ இவெல்லாம் அந்த மாதா பிதாக்கு பிள்ளையாண்டா இல்ல சகோதரா.
இது எல்லாமே ஏஐ தான்.
ஆ ஏ.
இதெல்லாம் குதிரை மேல இருக்கு.
குதிரை மேல ஏறி நைட்ல வேட்டைக்கு போவா.
ஆ.
புஜபல பராக்கிரம் உடையவா.
ஓ, நான்வெஜ் சாப்பிடுவாளா?
ஆமா,
இது ஏன் வெளியில வெயில்ல நிக்குது?
இவா பகவானோட கால்ல பிறந்தவா. உள்ள இருக்கவா எல்லாம் இவள தொடக்கூட மாட்டா. இவா தீண்ட தகாதவா. வெளியில தான் நிக்கணுமோன்னோ.
அப்போ உள்ள இருக்கவா?
அவ உள்ள இருப்பா. அவ மேல் சாதி.
நம்மவா மாதிரியா?
ஆஹாஹா, நாம அவளுக்கு மேல. அவன் போயிட்டானா?
ஆ, போயிட்டான்.
நல்லா சிரிக்காது.
ஐயனாரே, தம்பிங்களை கூட்டிட்டு வாப்பா, சோறு திங்கலாம்.
ஆ சரிம்மா. தம்பிங்களா வாங்க சோறுங்களா. அம்மா, இன்னைக்கு என்னம்மா குழம்பு?
கறி குழம்பு தான், எல்லாம் உனக்கு பிடிச்ச கறி தான், வா.
அந்த வந்தேரி வடக்குத்தியா நம்மளை பத்தி எப்படி கதை சொன்னான் கேட்டியா?
அவன் கிடக்குறான் மயிராண்டி. நீ வா.
அவ்வளோதான். ஒரு ஷால் கொடுங்க, ஷால் கொடுங்க.
நான் வெங்காயம் மக்கள் தொலைக்காட்சியில் பண்ணும்போது உங்ககிட்ட வந்து நிறைய பேட்டி எடுத்திருக்கேன்.
அப்படியா? ஓ.
இந்த தாலி குறித்து கற்பு குறித்துலாம் நிறைய
ஜாதகம் குறித்தெல்லாம் அதுல ரொம்ப பட்டவத்தனமா போட்டு உடைச்சிருக்கோம்.
ம் ம் ம்.
மக்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அண்ணனே வந்து ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. அதை பத்தின கருத்து.
நம்ம ஒரு தடவை வந்தேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ஒரு படம் வந்து
அது டி நகர் தான் ஆஃபீஸு. இங்கே
அங்கே மக்கள் தொலை நான் இங்கே வந்து உங்களை எடுத்துகிட்டு போனேன்.
இங்கே வந்து அங்கே கூட ஒரு தடவை வந்தேன் நான்.
ஆ
ஒரு ஒரு முறை. இப்போ அவர் நல்ல நட்பில் இருக்கிறார். வாழ்த்துக்கள். கேட்கலாம். அது தனியாக இதில் ஃபேஸ்புக்கில் போட்டுருவோம்.
ஆமாம், உங்களோட சமூக
சரி
ம் ஆ ட்விட்டரில் போட்டுருவோம்.
வலைதளங்களில் அந்த லிங்க். ம் ரொம்ப மகிழ்ச்சிங்கண்ணா. எனக்கு அந்த கான்செப்ட் தாங்கண்ணா.
ரைட்டு, வாழ்த்துக்கள்.
இந்த இரண்டு சமூகமும் ரொம்ப இணக்கமாக இருக்கணுங்கிறது தான் இதை இதில் என்னோட என்னுடைய எண்ணமும் அதுதான் இதில் வந்து
ம்
அதை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருவார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிராமம், ரெண்டு சமூகம்.
ம் ம்.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி.